SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பாராட்டுக்கள் ஏற்படுத்தும் மாற்றம். ரெண்டு நண்பர்கள் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்து வந்தவங்க. வளர்ந்த பிறகு இருவருமே தனித்தனியா ஆளுக்கு ஒரு கடையை தொடங்கி வியாபாரத்தையும் செஞ்சுட்டு வந்தாங்க. அதுல ஒரு நண்பரோட கடை வியாபாரம் ரொம்ப நல்லாவே ஓடிச்சு. மற்றொரு நண்பரின் கடையானது அங்குள்ள பணியாளர்கள் வரும் வாடிக்கையாளர்களிடம் எடுத்திருந்து பேசுவதால யாருமே வராம வியாபாரம் நலிவடைஞ்சு போச்சு. இதை பார்த்து அவருக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. அதை தன் நண்பனிடம் கூறி எப்படி தீர்வு காண்பது அப்படின்னு கேட்டு விடலாம் அப்படின்னு கிளம்பியும் போனார். அந்த நண்பரும் இவரை வரவேற்க இவரும் நடந்ததை எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொன்னார். அதற்கு அந்த நண்பர் சொன்னாரு, நீ மற்றவர்களை பாராட்டு, எல்லாம் சரியாயிடும், அவர்கள் வேலையை அவங்க ஒழுங்கா பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னார். அதற்கு இந்த நண்பர் சொன்னாரு, அவர்கள் ஏதாவது வேலையை ஒழுங்கா பார்த்தா தானே நான் பாராட்ட முடியும், அவர்கள் எந்த வேலைக்குமே சரியாகவே பார்ப்பதே இல்லையே அப்படின்ற மாதிரி சொன்னார். இதை கேட்ட நண்பர், சரி வா நம்ம உணவு அருந்தலாம் அப்படின்னு ஒரு உணவகத்திற்கு தன்னோட நண்பரை அழைத்து கொண்டு போனாரு. அந்த நண்பர் அவர் சென்றது மதிய நேரம் அப்படிங்கிறதால அந்த உணவகம் மிகவும் பரபரப்பாக இருந்தது. அங்குள்ள பணியாளர்கள் களைப்போட பயங்கரமாக வேலை செய்து கொண்டிருந்தாங்க. இதை தெரிந்து கொண்ட அந்த நண்பர் இவரை அங்கு அழைத்து சென்றார். உணவகத்துல சென்று தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட மேசையில இருவருமே அமர்ந்தாங்க. நீண்ட நேரமாகியும் யாருமே இவங்களை வந்து கவனிக்கவே இல்லை. பிறகு ஒரு பணியாளர் மட்டும் வந்து தண்ணீர் மட்டும் ஊற்றினார். அவர் தண்ணீர் ஊற்றும் போது இந்த நண்பர் அவருக்கு மதிய வணக்கம் சொன்னார். இருந்த பரபரப்புல அந்த பணியாளர் அதை கவனிக்க கூட இல்லை. உணவு வருவதற்கு நீண்ட நேரம் ஆவதால அந்த பணியாளர் இவர்களை தேடி வந்து உணவு வர கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு கூறி மன்னிப்பு கேட்டார். அதற்கு அந்த நண்பர், இது மதிய வேளை, மிகவும் பரபரப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால உணவு தாமதமாக வரும் என்பதும் எங்களுக்கு தெரியும், அதற்காக நீங்க மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு அந்த நண்பர். இது கேட்டவுடன் புன்னகையோட சென்ற அந்த பணியாளர் இவர்களை நன்கு கவனித்து மற்ற மேசைகளுக்கும் பரிமாறச் சென்றார். இந்த இருவரும் உணவு அருந்திவிட்டு சிறிது நேரம் அங்கு அமர்ந்து பேசி கொண்டிருந்து விட்டு பின்னர் அங்கிருந்து கிளம்பினாங்க. அந்த பணியாளரை அழைச்சு சாப்பாட்டுக்குரிய பணத்தை கொடுத்து அவருக்கு கூடுதலாக கொஞ்சம் அன்பளிப்பு கொடுத்து விட்டு, இன்று எங்க நாளை அருமையாக மாற்றியதற்கு நன்றி அப்படின்னு கூறிவிட்டு அங்கிருந்து ரெண்டு பேருமே கிளம்பினாங்க. அந்த பணியாளர் அடுத்த மேசையில பரிமாறும் போது புன்னகையோடு மன மகிழ்ச்சியோடும் பரிமாறினார். இதை பார்த்து புரிந்து கொண்ட அந்த மற்றொரு நண்பர், நம் கூட இருப்பவர்கள் சரியாக வேலை செய்கிறார்களோ இல்லையோ, அவர்களுக்கு சரியான முறையில பாராட்டினை நம்ம அளிக்க வேண்டும், அது அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்கள் வேலையை ஒழுங்காக செய்ய வைக்கும் அப்படிங்கிறத புரிந்தும் கொண்டார்.
நம்முடன் பணிபுரிபவர்கள் அல்லது நமக்கு பணியாளர்களாக இருப்பவர்கள் தங்கள் வேலைகளை ஒழுங்காக செய்யவில்லை அப்படின்னா அதற்காக அவர்களை திட்டி வசைப்பாடுவது வேலைக்கே ஆகாது. ஒருவரை பாராட்டுவதால அந்த செயலை எப்படி ஊக்கத்தோடு செய்வார்கள் அப்படிங்கிறத நாம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். பாராட்டுக்கள் ஏற்படுத்தும் மாற்றம் அபரிமிதமானது. அந்த பாராட்டுக்கள் அவர்களை ஊக்கம் கொடுத்து இன்னும் நன்றாக வேலை செய்ய தூண்டும். அதனால பாராட்டுவதில் நன்மை இருக்கிறது அப்படின்றத நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.